அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்தஹு. அல்லாஹ்வின் கண்ணியமிக்க நல்லடியார்களே, அல்லாஹ் உலக மக்கள் அனைவருக்கும் சாந்தியும் சமாதானமும் நலமும் வளமும் அருள் புரிவானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பில் ஆலமீன். இன்றைய தலைப்பு, அறிவினர்களின் கருத்துக்களை புறக்கணிக்க வேண்டும். மன்னிக்கும் தன்மையை எடுத்துக்கொள்வீராக, நன்மையை ஏவுவீராக, அறிவினர்களை புறக்கணிப்பீராக. அத்தியாயம் ஏழு வசனம் நூத்தி தொண்ணூத்தி ஒன்பது. உயைனா பின் ஹில் ஹிஸ்ஸின் பின் ஹுதைபா ரலி அவர்கள் மதீனாவுக்கு வந்து தம் சகோதரர் மகன் ஹுர்ரு பின் கைஸ் ரலி அவர்களிடம் தங்கினார். உமர் அலி அவர்கள் தம் அருகில் அமர்ந்து கொள்பவர்களில் ஒருவராக, அந்த அளவுக்கு அவர்களுக்கு நெருக்கமானவராக ஹுர்ரு பின் கைஸ் இருந்தார். முதிய முதியவர்களோ இளைஞர்களோ யாராயினும் குர்ஆனை நன்கறிந்தவர்களை உமர் அலி அவர்களின் அவையினராகவும் ஆலோசகராக ஆலோசகர்களாகவும் இருந்தனர். ஆகவே உயைனா, என் சகோதரர் மகனே, உமக்கு இத்தலைவரிடத்தில் செல்வாக்கு உள்ளது. ஆகவே அவரை சந்திக்க எனக்கு அனுமதி பெற்றுத்தா என்று சொன்னார். அதற்கு அவர் உமர் அலி அவர்களிடம் செல்ல நான் உமக்காக அனுமதி கேட்கிறேன் என்று சொன்னார். அவ்வாறே உமரை சந்திக்க உயைனாவுக்காக ஹுர்ரு அவர்கள் அனுமதி கேட்டார். உமர் அலி அவர்களும் அவருக்கு அனுமதி கொடுத்தார்கள். அதன்படி உயைனா உமர் அலி அவர்களிடம் சென்று, கத்தாபின் மகனே, அல்லாஹ்வின் மீது ஆணையாக நீங்கள் எங்களுக்கு அதிகமாக வழங்குவதில்லை, எங்களுக்கிடையே நீங்கள் நீதியுடன் தீர்ப்பளிப்பதில்லை என்று சொன்னார். உமர் அலி அவர்கள் சினமுற்று அவரை நாடி அடிக்க சென்றார்கள். உடனே ஹுர்ரு உமர் அலி அவர்களை நோக்கி, இறை நம்பிக்கையாளர்களின் இறை நம்பிக்கையாளர்களின் தலைவரே, உயர்ந்தோனான அல்லாஹு தன் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு மன்னிக்கும் தன்மையை எடுத்துக்கொள்வீராக, நன்மையை ஏவுவீராக, அறிவியினர்களை புற புறக்கணிப்பீராக என்ற அத்தியாயம் ஏழு வசனம் நூத்தி தொண்ணூத்தி ஒன்பது என்று கூறியுள்ளான். இவர் அறியாதவர்களில் ஒருவர் என்று சொன்னார். அல்லாஹ்வின் மீது ஆணையாக ஹுர்ரு இந்த வசனத்தை உமர் அலி அவர்களுக்கு ஓதி காட்டிய போது உமர் அலி அவர்கள் அதை மீறவில்லை. உமர் அலி அவர்கள் இறைவேதத்திற்கு மிகவும் கட்டுப்பட்டவராய் இருந்தார்கள். அறிவிப்பவர் இப்னு அப்பாஸ் அலி. நூல் புகாரி நாலாயிரத்தி அறுநூத்தி நாற்பத்தி ரெண்டு. ஒரு விஷயம் தெரியாதவங்க அந்த மார்க்கத்தை பத்தி தெரியாதவங்க அந்த மார்க்கத்தை பத்தி தப்பா சொன்னாங்கன்னா அவங்கள புறக்கணிச்சிடுங்க, அறிவினர்களை புறக்கணிங்க அப்படின்னு அல்லாஹ் நமக்கு கட்டளையிட்டிருக்கான். அதனால அந்த மாதிரி மார்க்கத்தை புரிஞ்சுக்காதவங்க, தெரிஞ்சுக்காதவங்க, தெரியாதவங்க பேசுனாக்கா அதெல்லாம் காதுல வாங்கிக்காதீங்க. அதை அதை விட்டுட்டு நீங்க நன்மையை ஏவுங்கன்னு அல்லாஹ் நமக்கு கட்டளையிட்டிருக்கான். அதுதான் இந்த வசனத்துடைய விளக்கம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.